ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு நாள் அங்கே மகா பெரியவாளை தரிசிக்க வந்திருந்த பக்தர்கள் வரிசையில் நின்றுண்டு இருந்தது ஒரு குடும்பம். அவளோட முகத்தை பார்த்தாலே அந்த ஊர்க்காரரா இல்லைங்கிறது அப்பட்டமாக தெரிஞ்சது. எல்லோரும் அமைதியாக வரிசையிலே நின்றுண்டு இருக்கிறச்சே அந்த குடும்பத் தலைவரோட முகத்திலே லேசான படபடப்பும் சீக்கிரமாக மகா பெரியவாளை தரிசித்து விட்டு புறப்பட்டா தேவலைங்கிற மாதிரியான ஒரு அவசரமும் தெரிந்தது. வரிசையிலே அந்த ஊர் சுற்று வட்டாரத்திலே இருந்தவா வேற வேற ஊர்களிலே இருந்து வந்தவாள்னு பலரும் கலந்து இருந்ததால் ஒருத்தருக்கும் ஒருத்தர் அறிமுகம் இல்லாதவர்களாகவே இருந்தா. அதனால் மற்றவாளை பற்றி யோசிக்காம அவா அவா கூட வந்தவாளோடு மட்டும் பேசிண்டு அரஹர சங்கரன்னு சொல்லிக்கொண்டு இருந்தா. கூட்டம் நகர்ந்து நகர்ந்து அந்த பக்தர் குடும்பம் மகா பெரியவாளை தரிசிக்கிற முறை வந்தது. மகா பெரியவாளை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினார் அந்த குடும்பத் தலைவர். பெரியவா அப்படின்னு ஏதோ சொல்ல வாயை திறந்தவர் என்ன நினைத்தாரோ எதுவும் பேசாம பிரசாதத்துக்கு கை நீட்டினார். ஏதோ சொல்ல வந்தியே, என்ன என்று கேட்டார் பரமாச்சாரியா. ஒன்றுமில்லை பெரியவா, இப்பவும் தயங்கினார் அவர். எதுவும் இல்லைன்னு சொல்றே, ஆனா உன்னோட முகத்திலே ஏதோ ஒரு குறை தெரியறதே, யாரையோ பார்க்கணும்னு நினைச்சு பார்க்க முடியாதோன்னு ஏமாத்தம் வந்துட்ட மாதிரி தோன்றதே. மகா பெரியவா கேட்டதும் அதுக்கு மேலே உண்மையை மறைக்க முடியாம விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தார் அவர். பெரியவா, சென்னையிலிருந்து வந்திருக்கோம். இங்கே சுத்து வட்டாரத்தில் இருக்கிற சேத்திராடத்துக்கெல்லாம் போறதா பிளான். எங்க திட்டமிட்டபடி அடுத்ததா பண்டரிபுரம் போய் பாண்டுரங்கனை தரிசிக்கலாம்னு இருந்தோம். ஆனால் இங்கேயே இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. எனக்கு லீவு நாளன்னைக்கு வரைக்கும் தான் இருக்கு. அதனால் அங்கே போகிறதுக்கு சாத்தியப்படாதுன்னு தோணித்து. அதான். ஓ, என்னை தரிசிக்க வந்து தாமதமானதால அங்கே போக முடியாமல் போயிடுத்துன்னு குறைபடுறியா? ஆச்சாரியா கேட்க அதிர்ந்து போனார் அந்த பக்தர். மன்னிக்கணும் பெரியவா, நான் அப்படியெல்லாம் நினைக்கவில்லை. உங்களை தரிசனம் பண்ணினது சாட்சாத் மகேஸ்வரனையே பார்த்ததுக்கு சமம். பண்டரிநாதரை பார்க்க நேரம் இல்லைங்கிறது ஏக்கம் அவ்வளவுதான் என்றார். நீ ஒன்று பண்ணு, நாளைக்கு கார்த்தால சீக்கிரம் பண்டரிபுரத்துக்கு போ. உம் மனசு போல தரிசனம் கிடைக்கும். பண்டரிநாதரை பார்த்துட்டு ஊருக்கு புறப்படு. எல்லாம் சரியாக இருக்கும். என்ன புரியறதா? சொன்ன மகா பெரியவா கல்கண்டு குங்கும பிரசாதம் கொடுத்து அவரை ஆசீர்வதித்து அனுப்பினார். மகா பெரியவாளே உத்தரவு தந்துட்டாருங்கிற சந்தோஷத்தோட மறுநாள் கார்த்தால பண்டரிபுரத்துக்கு போன அந்த பக்தருக்கு அங்கே இருந்த கூட்டத்தை பார்த்ததும் ஒரே அதிர்ச்சி.
கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு பக்தர்கள் கியூ அவ்வளவு காத்தாலேயே நின்று கொண்டிருந்தது. போச்சு, இந்த வரிசையில் போய் பாண்டுரங்கனை பார்க்கணும்னா குறைஞ்சது 4-5 மணி நேரமாவது ஆகிவிடும். அதுக்கப்புறம் இன்னைக்கு எங்கே புறப்படுறது? இப்படியெல்லாம் மனதுக்குள் எண்ணம் ஓட ஆரம்பிச்சது அந்த பக்தருக்கு. இருந்தாலும் MAHA PERIYAVA சொல்லியிருக்கார், அதனால் என்னதான் ஆகிறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நினைத்து வரிசையில் போய் நின்று கொண்டார். ஒரு 10 நிமிடம் வரிசையில் நகர்ந்திருக்கும். அதுக்குள்ள பல பல எண்ணங்கள் அந்த பக்தரோட மனசுக்குள்ளே. அந்த சமயத்திலே கோயில் பண்டா ஒருத்தர் அந்த பக்கமாக வந்தார். அந்த பக்தரையும் அவர் குடும்பத்தையும் ஒரு தரம் ஏற இறங்க பார்த்தார். விட்டோபா தர்ஷன் ஜல்தி ஜானக்கியா? கேட்டதோட அர்த்தம் புரியாம இவர் விழிக்க ஜாடையா கேட்டிருக்கார் அந்த பாண்டா. ஏதோ புரிஞ்சவரா அந்த பக்தர் ஆமாங்கிற மாதிரி தலையாட்டினார். அடுத்த நிமிடம் நடந்ததுதான் ஆச்சரியம். கூட்டத்திலேருந்து நகர்ந்து வேற வழியா தன் கூட வர சொல்லி அந்த பக்தரை அவர் குடும்பத்தையும் கூட்டிக் கொண்டு போனார் அந்த பாண்டா. விவரம் எதுவுமே புரியாம அவர் பின்னால் நடந்து அந்த பக்தர் அடுத்த 5வது நிமிடம் பாண்டுரங்கர் சன்னதி முன்னால் நின்றார். பாண்டுரங்கனோட பரம பவித்திரமான தரிசனத்தை கண்குளிர பார்த்த பக்தர் இது எப்படி இந்த அதிசயம் நடந்ததுன்னு புரியாம திகைத்தார். பக்தர் கூட்டம் வேகமாக நகர்ந்து கொண்டே இருக்கும்படி அங்கே இருந்த சிலர் சொல்லிக்கொண்டு இருக்க இவாளை மட்டும் யாரும் எதுவும் சொல்லவில்லை. 10 நிமிடத்திற்கு மேலாக ஆனந்த தரிசனம் பண்ணினார். தன்னை இதுவரைக்கும் உள்ளே கூட்டி வந்த பாண்டாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு வெளியே வந்தார். ஊருக்கு திரும்புகிற வரைக்கும் யோசிச்சும் அந்த பாண்டா எப்படி யார் சொல்லி வந்து தன் குடும்பத்தை மட்டும் அழைத்து கொண்டு போய் ஸ்பெஷல் தரிசனம் செய்து வைத்தாருங்கிறது அந்த பக்தருக்கு புரியவே இல்லை. MAHA PERIYAVA ஸ்ரீமடத்துக்கு திரும்பின அப்புறம் ஒரு நாள் அவரை தரிசிக்க வந்த அந்த பக்தர்கிட்டே, என்ன பாண்டுரங்க தரிசனம் ஸ்பெஷலாச்சா அப்படின்னு MAHA PERIYAVA சிரித்து கொண்டே கேட்க, அப்போது அந்த பக்தருக்கு மகா பெரியவாளோட லீலைதான் அது என்று புரிந்தது. கண்ணிலே ஜலம் பெருக்கெடுக்க, உங்க ஆசீர்வாதத்திலே நல்லபடியா நடந்தது பெரியவா தழுதழுக்க சொன்ன அந்த பக்தர் பிரசாதம் வாங்கி கொண்டு நகர்ந்தார். அப்புறம் மகாகாவில் MAHA PERIYAVA நடத்தின லீலையை இங்கே உள்ளவா கிட்டே அவர் சொல்ல, நடமாடும் தெய்வத்தோட அந்த திருவிளையாடலை நினைத்து சிலிர்த்து போனார் எல்லோரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.